சௌந்தர்யா பாத்தீங்கன்னா இந்த வாரம் வெளியே போறாங்கிற ஒரு நியூஸ் வந்திருக்கு. போகட்டுங்க, ராணாவை எப்படி அமிச்சாங்களோ அதே மாதிரியே சௌந்தர்யா போட்டும். இந்த வீட்டுக்குள்ள கேம் விளையாடுறாங்களோ இல்லையோ, ஆனா கண்டிப்பா பாத்தீங்கன்னா ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க. சரி பாவம்டா, ஃபன்னாச்சும் பண்ணிட்டு போட்டுண்டா ஃபைனல் வரைக்கும் அப்படின்னு நினைச்சா ஒன்னும் சொல்றதுக்கு கிடையாது. அதுவும் இல்லாம எட்டு கண்டஸ்டன்ஸ் இன்னைக்கு வீட்டுக்குள்ள விட்டுருக்காங்க. அவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா ஒரு பிளான் போடுறாங்க, யாரையாச்சும் ஒருத்தரை சரிக்கணும்டா அப்படின்னு சொல்லிட்டு. அது யார் அங்க எட்டு பேர்ல ரொம்ப தெளிவானாலா அப்படியே மூளைக்குள்ள இறங்கி யோசிக்கிறது பாத்தீங்கன்னா நம்ம ஃபேட்மேன் ரவீந்திரா மட்டும்தான் இருக்கும். அவர் யோசிக்கிறாரு. மித்த ஏழு பேர்ட்டையும் போயிட்டு அந்த வர்ஷினி, சுனிதா, தர்ஷா குப்தா எல்லாத்துட்டையும் போயிட்டு எட்டு பேர்ல யாராச்சும் ரெண்டு பேர் சொல்லுங்க, நம்ம அவங்கள சரிக்கிறோம் அந்த ஃபைனல்ல அப்படின்னு சொல்லிட்டு பிளான் போடுறாங்க. அதுல நாலு பேர் பாத்தீங்கன்னா முத்து வந்து முட்டு கட்டுறாங்க. மித்த எல்லாருமே பாத்தீங்கன்னா நம்ம ஏன் சௌந்தர்யா அடிக்க கூடாது, அவங்கள சாய்க்கிறோம், நம்ம ஒண்ணுமே செய்யாம எப்படி உங்க ஃபைனல் போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த உள் வெளியிருந்து வந்திருக்காங்களா பாத்தீங்களா அந்த எட்டு அறிவாளியான கண்டஸ்டன்ஸ் அவங்க எல்லாம் யோசிக்கிறாங்க. ஜாக்லினையும் சௌந்தர்யாவும் நம்ம அடிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபேட்மேன் ஒண்ணு வைக்கிறாரு. அப்ப முத்துவை சொல்லும்போது முத்து வந்து தனியா கேமே ஆடவே மாட்டான், அவன் வந்து குரூப்பா மட்டும்தான் விளையாடுவான் அப்படின்னு சொல்லிட்டு ஃபேட்மேன் சொல்லிட்டு இருக்காரு. ஏங்க நீங்க மட்டும் என்னங்க குரூப்பா தானேங்க ஒரு வந்தீங்க. ஃபேட்மேன் அவரு ஃபர்ஸ்ட் வாரம் வந்து என்ன விளையாண்டீங்க, குரூப்பா தானே விளையாண்டீங்கன்னா தனியா நின்று விளையாண்டீங்களா அப்படின்னு தான் சொல்லணும். இவர் எனக்கு தெரிஞ்ச ஃபேட்மேன் ஃபர்ஸ்ட் வீக் போனதே நான் நல்லதுன்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா இவ்வளவு நாள் ஃபேட்மேன் வந்து டிராவல் பண்ணியிருந்தாரு பிக் பாஸ்குள்ள அப்படின்னா கேமே ஒரு மாதிரி நல்லா இருந்திருக்கும், சுவாரஸ்யமா இருந்திருக்கும் பாக்குறதுக்குலாம். அது அடுத்ததா இருந்தாலும் நம்ம முத்துவை வந்து கண்டிப்பா காலி பண்ணிருப்பாரு தான் சொல்லணும். ஏன்னா எப்படா அவனை ஒழிச்சு கட்டி நம்ம மேல வரலாம் அப்படின்னு தான் யாரா இருந்தாலும் நினைப்பாங்க. அப்படிதான் ஃபேட்மேன் நினைச்சிருப்பாரு. ஆனா நேத்து பாத்தீங்கன்னா முத்துவை முத்துக்குமரா அப்படி இப்படின்னா பாராட்டிக்கிட்டு இருந்தாரு. என்ன ஆக போகுதுன்னு தெரியல. ஃபர்ஸ்ட் நம்ம சரிக்கிறது ஜாக்லின் சௌந்தர்யா அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஃபேட்மேன் சொல்லும் போது பாத்தீங்கன்னா உடனே சாட்சி நான் கை தூக்கி சௌந்தர்யாவை என்ன பண்ணுமோ நான் பண்ணிக்கிறேன், நீங்க அதை விட்டுருங்க, சௌந்தர்யாவை எப்படிலாம் பேசி நான் கவுக்கணுமா நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சூனியக்கார சாச்சனா பாத்தீங்கன்னா ஒத்துக்கிட்டாங்க. அதுவும் இல்லாம சௌந்தர்யா பாத்தீங்கன்னா இத்தனை வாரம் விட்டோம்டா, இந்த ரெண்டு வாரம் ஃபைனலுக்கு எப்படியாச்சும் உழைக்கணும்டா உழைக்கணும்டான்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு பாட்டு போட்டாங்க. நேத்துலாம் பாத்தீங்கன்னா எல்லாரும் சிங்கிள் சிங்கிளா ஆடிட்டு இருந்தாங்க. சௌந்தர்யா அருண்லாம் பாத்தீங்கன்னா அப்படியே அர்ச்சனா உன் மனசுல இருந்து வெளியே கொண்டு வந்து அப்படியே அப்படியே இதுலயே மனப்பிரமையிலேயே ஆடிட்டு இருந்தாரு. நேற்று பாத்தீங்கன்னா சௌந்தர்யெல்லாம் ஒரு சிங்கிள் சிங்கிளா ஆடிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா டபுள் டபுள் ஆட விட்டுருக்காங்க. வெளியே இருந்து வந்த அந்த எட்டு கண்டஸ்டன்ஸும் உள்ள இருக்க அஞ்சு பேரும் சேர்ந்து சேர்ந்து ஆடணும். அதுல இன்னைக்கு யார் யாருக்கு போட்டி பாத்தீங்கன்னா நம்ம சௌந்தர்யாக்கும் சுனிதாக்கும் தான் போட்டி வைக்கிறாங்க. அப்படி போடு பாட்டு. என்ன பிக் பாஸ் சொன்னாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது வந்து நல்லா நீங்க ஸ்டெப்பு போடணும்னா நான் கேட்கல சௌந்தர்யா சுனிதா, நீங்க வந்து என்டர்டெயின்மெண்ட் தான் பண்ணணும், ஆனா பாட்டு முடியிற வரைக்கும் நீங்க ஆடணும் அப்படிங்கிற சொல்லியிருப்பாரு. சுனிதா பாத்தீங்கன்னா டான்சர் சொல்லவே வேணாம், ஸ்டெப் அவங்களுக்கே பயங்கரமாவே வரும். அதை பாத்தீங்கன்னா சுனிதா போடுற அளவுக்கு பாத்தீங்கன்னா சௌந்தர்யா வந்து போடுறாங்க எஃபெக்ட். என்ன சுனிதா ஒரு ஸ்டெப்பு பாதி வரல இருந்தாலும் சுனிதா வந்து நான் என்டர்டெயின் பண்ணுவேன்னு சொல்லிட்டு இப்படி முடியெல்லாம் விரிச்சு அவங்களோட என்ன இந்த முடியை விரிச்சுட்டு இப்படி முன்னாடி போடவும் ஆடவும் அப்படியே குலுக்கவும் ஒன்றும் சொல்றதுக்கு இல்ல. அப்படி படுபட்டு நிமிஷம் வரைக்கும் ரெண்டு பேரும் பயங்கரமா ஆடி தள்ளிட்டாங்க. எனக்கு என்ன தோணுச்சுன்னா, நல்லா ஆடுமா, இந்த வாரம் நீ போனீன்னா இன்னும் நல்லா இருக்குமா அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சுன்னே சொல்லணும். என்னன்னு தெரியல. நீங்களாம் யாரும் சௌந்தர்யா ஃபேன்ஸ் பாத்தீங்கன்னா மன்னிச்சிருங்கப்பா போகணும்னு சொன்னதுக்கு. ஏன்னா நீங்களாம் அவங்களாம் ஓட் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க, மன்னிச்சிருங்கப்பா. சரி என்னமோ பண்ணிட்டு போங்க, இந்த வாரம் நல்லா ஆடுங்க, சனி ஞாயிறுல தெரிஞ்சிடும் நீங்க இருக்கீங்களா போறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பயங்கரமா குத்தாட்டம் போட்டு பாட்டு நின்னு போய் ஜபா அப்படின்னு படுத்தவங்க தான் எந்திரிக்கவே இல்லை. என்னமோ சுனிதா டான்ஸ்ல அவங்க படுக்க மாட்டாங்க, சௌந்தர்யா என்னமோ நான் இத்தனை வாரம் நான் சாதிச்சாப்புல படுத்திருக்காங்க டான்ஸ் ஆடிக்கிட்டு. உடனே ரயான் வந்து அரி ஓகே பேபி அப்படின்னு கேட்டுட்டு இருக்காரு. ஏங்க விஷ்ணு கேட்காதெல்லாம் ரயான் கேட்டுட்டு இருக்காரு ஆரி ஓகே பேபின்னு. விஷ்ணு உட்காந்து இப்படி கதறிட்டு இருப்பாரு, டேய் நான் கேட்க வேண்டியதுல நீ என்ன கேட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு கண்டிப்பா கதறிட்டு இருப்பாரு. இந்த வாரம் சௌந்தர்யா போறதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிட்டு, சௌந்தர்யா இருந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க, இல்ல ஐயா இது போகட்டும்பா அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லாம ட்ரெண்டிங் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.